எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mass Fashion and Tamil health and beauty tips. So friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முகத்தை வந்து நல்லா அழகாக எந்த ஒரு டார்க் ஸ்பாட்ஸோ பிம்பிள்ஸோ எதுவுமே இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்காக நம்ம பியூட்டி பார்லருக்கு போய் நிறைய ஆயிரம் கணக்கில் செலவு பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் வெறும் ஒரு ரூபா ஷாம்புவை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹோம் ரெமடி வந்து 100% ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. நீங்கள் இதில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளுமே வந்து நம்ம டே டு டே பேஸில் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம்தான். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். நம்ம முதல்ல ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதனால தான் நம்ம மூதாதையர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறைய விஷயத்தில் உபயோகப்படுத்துனாங்க. இது ஒரு நல்ல ஒரு ஆன்டிசெப்டிக். நம்ம முகத்தை வந்து பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கும் பிம்பிள்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது நல்லாவே உதவி பண்ணும். ஸோ இதுக்காக நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் வந்து டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். டூத் பேஸ்ட் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். என்னடா இது டூத் பேஸ்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்ல. டூத் பேஸ்ட் வந்து ஜென்ரலாக என்னங்க செய்யும், நம்ம பல்லை வந்து நல்லா வெள்ளையாக்கிறதுக்கு, நம்ம பல்லில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நீங்கிறதுக்கு தான் நம்ம டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம். அதே எஃபெக்ட் தான் இந்த டூத் பேஸ்ட் வந்து இந்த ஃபேஸ் பேக்கில் செய்ய போகுது. ஸோ டூத் பேஸ்ட்டை வந்து நம்ம ஒரு வாட்டி எவ்வளோ தேய்ப்போமோ அதுக்கான அதே அளவை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டூத் பேஸ்ட் வந்து நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாகவும் ஆக்ட் பண்ணும். நீங்கள் ஃபேஸில் வந்து ப்ளீச்சிங்லாம் பண்ணிங்கன்னா எந்த மாதிரி ஒரு ஒயிட்டாக நல்லா பளிச்சுன்னு இருக்குமோ அதே மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கும் நீங்கள் இந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுனால. அடுத்ததாக நான் இதில் வந்து ஷாம்பு சேர்த்துக்கிறேன். ஷாம்பு வந்து நான் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா எந்த ஷாம்பு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஒரு ரிசல்ட் தான் கொடுக்கும். ஷாம்பு வந்து ஜென்ரலாக நம்ம எதுக்குங்க யூஸ் பண்ணுவோம், நம்ம முடியை வந்து நல்லா க்ளீன் ஆக்கிறதுக்கு, அதே மாதிரி ஷைனிங்காக நல்லா ஹெல்த்தி ஆக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஷாம்பு ஜென்ரலாக யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்தோன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முகமே நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு எஃபெக்ட் தான் பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் பேக்லேயும் இந்த ஷாம்பு வந்து செய்ய போகுது. ஸோ ஷாம்பு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து 1 ருபி சாஷே வாங்குறீங்க அப்படின்னா 1 ருபி சாஷே ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கழுத்துக்கெலாம் இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுவீங்க இல்லையா, எப்படி இருந்தாலும் ஸோ அது உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். ஷாம்பு வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய ஜெர்ம்ஸு, அதே மாதிரி எக்ஸ்ட்ராவாக வந்து சுரக்கிற இந்த ஆயில் எல்லாத்தையும் வந்து சூப்பராக எடுத்துரும். நீங்கள் ஆயிலி ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஃபேஸ் பேக்கு. உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸஸான ஆயில், அதேமாதிரி பிம்பிள்ஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, முகத்தை வந்து நல்லா ஷைனிங்காக சூப்பராக ஒரு ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கெலாம் போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து ஷாம்புலாம் போட்டு நல்லா தலையை சூப்பராக வாஷ் பண்ணி சூப்பராக வந்து போகணும் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா அப்போ தான் வந்து முகமும் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னாலே. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு லைட்டாக முகத்தில் படும் போதே அந்த ஒரு ஷைனிங்கு, அந்த அழுக்கெல்லாம் எடுக்கிறது எல்லாமே சூப்பராக இந்த ஷாம்பு பண்ணும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஃபேஸ் பேக் வந்து சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு வாட்டி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் அதோட ரிசல்ட் சொல்லுங்கள்.
இப்போ வந்து முகத்தை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஃபேஸ் பேக் வந்து நல்லா ஒரு சர்க்குலர் மோஷனில் அப்ளை பண்ணுங்கள். அதேமாதிரி கழுத்துலேயும் அப்ளை பண்ணுங்கள். கழுத்தில் எப்போவுமே மறக்கக்கூடாது. கழுத்துலேயும் முகத்துலேயும் ஃபுல்லாகவே வந்து நல்லா ஒரு சர்க்குலர், அதாவது மசாஜ் கொடுக்குற மாதிரி அப்ளை பண்ணணுங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 10 to 15 minutes கழித்து நல்ல நார்மலான தண்ணியில் வந்து வாஷ் பண்ணணும். சோப் போடக்கூடாது. சோப் போடாமல் நல்ல நார்மலான தண்ணியில் வந்து இதை நீங்கள் வாஷ் பண்ணணும். இது வந்து பாய்ஸ் கேர்ள்ஸுன்னு கிடையாது, மேல் ஃபீமேலுன்னு கிடையாது, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ்க்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பியூட்டி டிப்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you so much friends. Thank you. Take care and bye.